டாக்டர் கூப்பா ரவீந்திரன் வந்து ஒரு ஐ- ஐம்பது நாற்பத்தஞ்சு வரு- ஐம்பது வருஷமா அவருக்கு தெரியும். தமிழ் வந்து அப்படியே அவருக்கு சரளமா அருவி மாதிரி வரும். ரொம்ப அழகாக சொன்னீங்க. I also would like to welcome Missus Naseera. Missus Naseera வந்து she's from the Inner Wheel. ரொம்ப நிறையா, it's a huge Inner Wheel is ரோட்டரியோடைய female part. ரெண்டாயிரம் பேர் உறுப்பினர்கள் இருக்காங்க. மேடம் வந்து நிறைய சமுதாய வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு ஒரு பெண்கள் வந்து இங்கே பேசணும்னு ரெண்டு பிரபலமான பெண் பிரமுகர்களை வந்து நம்ம அழைச்சிருக்கோம். ஒன்று அதில் மிஸ்ஸஸ் நசீரா, இன்னொன்று வந்து டாக்டர் விஜயா ரங்கராஜன், அதாவது அஹ், சுந்தரம் மெடிக்கல் ஃபவுண்டேஷன் அதோடைய அதிபர். ஸோ நான் வந்து இருக்கிற அந்த ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் நான் சொல்றது வந்து இது வந்து ஒரு இன்ஃப்ளமேட்டரி ஸ்பீச்சே இல்லை. எப்படி நம்ம எழு- எழுந்துக்கணும், எழுச்சியாக பண்ணணும், கல் அடிக்கணும், குத்தணும் இல்லை. ஸோ ஏற்க ஏறக்குறைய நாற்பது ஐம்பது காவல்துறையினர் அங்கே இருக்கிறாங்க. ஆனால் sorry to disappoint all of them, there's no it's not going to be any inflammatory speech. என்ன நல்லது பார்க்கலாம், என்ன நல்லது பண்ணலாம் எதிர்காலத்துன்னு பார்க்கறதுக்காக நாமெல்லாம் இங்கே கூடியிருக்கோம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் வீட்டில் உட்காந்துட்டு ஒரு மேட்சையோ அல்லது ஒரு அஹ், படத்தையோ ஒரு நாடகத்தையோ பார்க்கறதுக்கு பதிலாக நாம் எல்லாம் இங்கே வந்திருக்கோம்னா இங்கே வந்த அத்தனை பேருக்கும் ஒரு ஒரு அளவுக்கு ஒரு சமுதாய உணர்வு இருக்கு. ஸோ உங்க எல்லாரும் நான் தலை வணங்கி I welcome all of you. Some நண்பர்கள்லாம் திருவத்தியூர்ல இருந்து வந்திருக்காங்க, திருவத்தியூர்ல இருந்து வந்திருக்காங்க. நம்ம அஹ், சகோதரர்கள் பல இடங்கள்ல நான் வந்திருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் எனது முதற்கண் வணக்கம். சரி, இப்ப நம்ம வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கா ப்ராப்ளம் இல்லையான்னு முதல் பார்ப்போம். நம்ம ஜிடிபி, அதாவது எவ்வளவு ஒரு நம்மளுடைய பொருளாதார வலிமைன்னு பார்த்தோம்னா இந்தியா வந்து பதினஞ்சு, பதிமூணு, பதினொன்னு அதுல இருந்து இப்ப நாலாவது இடத்துக்கு வந்திருக்கு. ஜெர்மனியை தள்ளிக்கிட்டு முக்காவாசி மூணாவது இடத்துக்கு வந்துருவோங்கிற ஒரு பெருமிதம் ஒரு பக்கம் எல்லாருக்கும் இருக்கு. அதே சமயத்துல பெண்கள் மேல் வன்மம் என்கிற ஒரு பட்டியலை நம்ம பார்த்தோம்னா one to hundred and sixty, நூத்தி அறுபது வரைக்கும் போட்டோம்னா ஒன்னுங்கிறது பெண்கள் ரொம்ப அப்சல்யூட்டா சேஃபா இருங்க. இப்ப ஸ்வீடன், டென்மார்க், துபாய்லாம் நடுராத்திரி ஒரு மணி ரெண்டு மணி நாங்கள் பார்த்துருக்கோம். ஏன்னா நாங்கள் துபாயிலும் ஒர்க் பண்றோம். பெண்கள் அப்படியே நடந்து போகலாம், ஒண்ணுமே ஆகாது. அவங்க ஒன்று ரெண்டுனா இந்த நூத்தி அறுபது பட்டியலில் வந்து இந்தியா வந்து நூத்தி இருபத்தி எட்டுல இருக்கு. அதாவது அங்க கூட ஒரு நூத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஒரு மூணு பகுதி மேல வந்திருக்கிறோம், மூணு இடங்கள். ஆனா எப்படி நம்ம பொரு- அதாவது பொருளாதார வளர்ச்சி போல நமக்கு பெண்கள் பாதுகாப்பு வளர்ச்சி இல்லைங்கிறது ஒரு ஊர்ஜிதப்படுத்திய உண்மை. So all of you must know. Doctor Ravindran சொன்னா போல சமீ கடந்த ஒரு ஒரு வாரத்துல இந்த ரெண்டு மூணு பதிவுகள் யூடியூப் வேற வெவ்வேறு சேனல்ஸ்ல, நாரதர் சேனல், அப்புறம் தாமரை எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து அஞ்சு ஆறு லட்சம் பேர் என்னுடைய இருபது நிமிஷம் இன்டர்வியூ பார்த்துருக்காங்க. Five or six lakh people. அதுல காமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் ஆயிரம் பேர் காமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுல் காமெண்ட்ஸ் ஆயிரம்.
அண்ட் நீங்க முக்கால்வாசி பெண்களுடைய காமெண்ட்ஸ்னா, நான் ஏன் அஹ், திருப்பி வந்தேன்னு தெரியல துபாயில இருந்து, நான் ஏன் அமெரிக்கால இருந்து திருப்பி வந்தேன்னு தெரியல, எங்க பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை, பயமா இருக்கு, ஏதாவது ஆயிடுமோ சொல்லி எழுதியிருக்கு எழுதியிருக்கும் பொழுது அதை பார்க்கும்போது மன வேதனையா இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் இந்தியா வலிமையான நாடு, பாதுகாப்பான நாடு, நம்ம பெண்களை நம்ம பாதுகாப்போம்னு நம்ம எல்லாம் ஒரு மும்முரமா இருக்கிறோம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இது மாதிரி we get comments like that. So அவர் சொன்ன போல ஒரு பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இருக்கா? ஆமா. பிரச்சனை இல்லைன்னு நம்ம கண்மூடித்தனமா இருக்கக்கூடாது. வாங்கம்மா ப்ளீஸ், கேர்ள்ஸ் வந்து உட்காருங்க. ரெண்டாவது எஃப்ஐஆர். நிறைய போலீஸ்காரங்க இருக்காங்க இருக்காங்க எஃப்ஐஆர் பத்தி தெரியும். ஏறக்குறைய இந்தியாவில் ஒவ்வொரு மணி நேரமும், இந்த ஒரு மணி நேரம் இந்த பேச்சு முடிக்கிறதுக்குள்ள ஐம்பத்தி ஓரு எஃப்ஐஆர்கள் ரேப்புக்காக இந்தியாவில் ஆர் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு போடப்படும். ஒரு மணி நேரத்துல ஒரு நாட்டுல. கொடுத்து முடிச்சிட்டீங்களாப்பா? Ma'am, I also want to take this opportunity to welcome Doctor Vijaya Rangarajan, S M F உடைய ஃபவுண்டர், டென்டிஸ்ட். அதாவது இவங்கெல்லாம் பெண் மருத்துவர்கள், you know female socialites, இவங்க தான் பேசணும். To we want both of them to encourage all of you. மா பெண்கள் மஸ்ட் ரிமெம்பர், ஐம்பத்தி ஓரு எஃப்ஐஆர் ஒவ்வொரு மணி நேரமும் நம்ம நாட்டில் இருக்கு. நான் வந்து ரொம்ப ஒரு தேசியவாதி. இந்தியானாலே கண்ணில் எனக்கு தண்ணி வந்துடும். ஆனா இது உண்மை. நம்ம அக்செப்ட் பண்ணி இதை மாத்தணும். முந்தா நேத்து ஒரு ஆர்டிக்கல் வந்துருந்துச்சு இந்தியா டுடேல, சேயிங் ஐம்பத்தி ஒரு ஃபிஃப்டி ஒன் எஃப்ஐஆர்ஸ்ங்கிறது தப்பு, ஆக்சுவலாக அது தொண்ணூறா இருக்கணும். ஆனா நிறைய பேசி வேணான்னு சொல்லி வாபஸ் எடுத்துடுறாங்க. ஸோ ஆக்சுவல் உண்மை என்னன்னா தொண்ணூறு ரேப் ஆர் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட். அம்மா பெண்கள் உங்களுக்கு தான் சொல்லியிருக்கேன், ninety women are touched inappropriately every one hour. அந்த காவல் உதவியை பத்தி நான் பேச வரேன், அதனால தான். So we have a significant problem in our hands. பெண்களை எதிர்த்த வன்மத்தை பார்த்தீங்கன்னா கேசஸ் ரெஜிஸ்டர்ட், வெறும் ரேப் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது, நானூறு, நானூற்றி ஐம்பது ஏறிக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் பொருளாதாரத்தை ஏறிட்டு இருக்கோம், ஆனா இன்னொரு பக்கம் ரேப் ஏறிக்கிட்டு இருக்கு, செக்ஷுவல் மொலஸ்டேஷன் பலாத்காரம் ஏறிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் வெரி பேட் திங்ஸ். யூஸ்வலாக நம்ம பப்ளிக்ல பேச மாட்டோம், ஏய், நம்ம நாடு நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. ஆனா இப்போ வந்து அதை எப்படி சரிப்படுத்துறது, எப்படி இந்த ஆப்பை பயன்படுத்துறது, பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அம்மா நம்ம கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா கிரைம்ஸ் அகேன்ஸ்ட் விமென். இந்த ஃபிஃப்டி ஒன் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் மட்டும் எடுத்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல nearly two thousand nine hundred and eighteen cases, மூவாயிரம் கேசஸ் பதிவாயிருக்கு for rape or sexual harassment. அதாவது ஒவ்வொரு நாளும் ஏறக்குறைய தொண்ணூறு கேஸ், தொண்ணூறு கேஸ் தமிழ்நாடு அலோன். அண்ட் இருபத்தி அஞ்சு ஸ்டேட் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு மணி நேரமும் தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூறு. So something is wrong somewhere.
இந்த பெண்கள் பாதுகாப்பு நீங்க எல்லாம் புடிச்சிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? பெண்கள் பாதுகாப்பு நமது பொறுப்பு, நமது கடமை. டாக்டர் கூப்பா ரவீந்திரன் சொன்ன மாதிரி we are all born to mothers. யாராவது அப்பா கிட்ட இருந்து டைரக்டா வந்தோமா? எல்லாம் அம்மா கிட்ட தான். தாய் குலம்ங்கிறோம், தாய் நாடுங்கிறோம், தாய் மொழிங்கிறோம். ஆனா தண்ணி அடிச்சுட்டு வந்து அவங்கள அடிக்கிறாங்க. முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து பர்சன்ட் டொமஸ்டிக் வயலன்ஸ். இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும். இதை ஸ்டாப் பண்ணணும்னா, so do we have a problem? Yes, we have a problem. நான் ஆவேசத்துக்காக பேசல, ஒரு வழி தேடுவதற்காக நான் பேசுறேன். உங்க எல்லார் வீட்லயும் ஜென்ட்ஸ், உங்க வீட்டில் I'm so happy, இவ்வளவு ஜென்ட்ஸ் அடல்ட்ஸ் நிறைய பேர் மேல்ஸ் வந்திருக்கீங்க. நம்ம நமக்கும் எதுக்கும் இந்த பெண்கள் உரிமைக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கிற நாட்கள் போயிடுச்சு. ஜென்ட்ஸ் have to participate. ஏன்னா ஸோ இந்த ஆப் என்ன, பெண்களுக்கு வந்து நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும்னா, நமது பொறுப்பு, நம்ம கடமை செய்வோம்னா, நமது பெண்களை நாம் காப்போம் என்றால் ரெண்டு மூன்று வகைகள் தான் இருக்கின்றது. ஒன்று, அந்த பனிஷ்மெண்ட், தண்டனை, தண்டனை பீதின்னு சொல்லுவாங்க. ஐயோ, துபாயில எல்லாம் நல்லா நினைச்சிட்டு இருக்காங்க அவங்களுடைய க்ளோத்ஸால they don't touch them. அதனால இல்லை, ஏனென்றால் ரேப்புனா உடனே ஒரு வாரத்துக்குள்ளார அந்த தலையும் பாடியும் பிரிக்கப்படும். அந்த பயம்தான் எல்லாருக்கும். கையை வந்து ஒரு பொண்ணு மேல போட்டா அந்த கை உடம்புல இருந்து பிரிக்கப்படும், அனாட்டமிக்கு போயிடும், டைசெக்ஷனுக்கு, அவ்வளவுதான், அவங்ககிட்ட இருக்காது. தண்டனை பீதியை நம்ம கொண்டு வரணும். நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து சுமூகமாக அப்படி அப்படி விண்ணப்பங்கள் கொடுத்து நாடாளுமன்றத்தில் கூட ரேப்புனாலே கேபிட்டல் பனிஷ்மெண்ட் வந்தாலே நம்ம பெண்கள் வந்து வீட்டில் ரொம்ப சேஃபாக இருப்பாங்க. பல ஜட்ஜஸ், பல நீதி அரசர்கள் சொல்லுவாங்க, இல்லை இல்லை அவங்க வந்து இவ்வளவு they have served one third of the term, முந்தா நேத்து வந்திருக்கு, அவுத்து விடு பரவாயில்ல, நிர்பயா கொடூ கொடூரமா பண்றவங்க ஆள பரவாயில்ல, அவன் பதினேழு வயசு அவுத்து விடு, அவுத்து விடுற சொல்றாங்கல்ல, அவங்க பொண்ணை வந்து இவன் பண்ணான்ல, அவன் வந்து டெய்லி ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகட்டும், இல்லைன்னா காலேஜுக்கு கூப்பிட்டு போயிட்டும், அவங்க ஒத்துப்பாங்களா? இல்லை அவங்க வீட்டில் அவங்க ம- மனைவி இருக்கிற இடத்துல அவனை சமையல்காரனா வச்சுக்க சொல்லுங்க, இல்லை வாட்ச்மேனா வச்சுக்க சொல்லுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவேன், நானும் போய் அந்த நீதி அரசர் காலில் விழுவேன். ஸோ நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அஃபிஷியலா சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வரைக்கும் chief minister, prime minister, president, supreme court நாம் எல்லாம் எழுதி bring the sentence for rape, especially young girls being raped, தண்டனை should be மரண தண்டனைங்கிறது நம்ம எல்லாரும் சொல்லணும். அது ஒரு வகை. ரெண்டாவது வகை, நாம பாதுகாத்துக்கணும். அதனால தான் நாம எல்லாம் இங்க எவ்வளவு ஜாம் பேக்டா ஒரு ஒரு சீட் இல்லாம ஃபுல்லா இருக்கிறது மனசு சந்தோஷமா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தமிழ்நாடு போலீஸ் காவலன்ங்கிற ஒரு ஆப்பை வந்து கொண்டு வந்தாங்க. அப்ப வந்து சீஃப் மினிஸ்டர் வந்து பழனிசாமி அவர்கள் இபிஎஸ் கிட்ட இருந்து காவலன் கொண்டு வந்தாங்க. சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் நாலு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காவல் உதவிங்கிற ரொம்ப அருமையான ஒரு ஆப்பை கொண்டு வந்தார். எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டம்னா ரெண்டு மூணு லட்சம், டூ அண்ட் ஹாஃப் சம்திங் லட்சம் கேர்ள்ஸ் தான் இந்த காவல் உதவி ஆப்பை டவுன்லோட் பண்ணியிருக்காங்க.
கோடி கோடியான பெண்கள், எட்டரை கோடி இருக்கிறதுல வந்து நாலு கோடி பெண்கள்னா அதுல வந்து இந்த யங் கேர்ள்ஸ் பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் ரெண்டு கோடி இருக்கணும். நீங்க இங்க வந்தவங்க அத்தனை பேரும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய பாதுகாப்புக்காக வச்சுக்கணும். ஆனா லேட்டஸ்ட் விவரங்கள், புள்ளி விவரங்கள் படி only two and half lakh people have downloaded. நீங்களே டவுன்லோட் பண்ணலன்னா உங்களை எப்படி நீங்க பாதுகாப்பீங்க நினைச்சு பாருங்க. ஆனா ஸ்விக்கி டவுன்லோட் பண்ணிப்பீங்க, ஜொமேட்டோ டவுன்லோட் பண்ணீங்க, வாட்ஸ்அப் இல்லாத போனே இல்லை, ஊர்ல இருக்கிற அத்தனை ஆப்பும் டவுன்லோட் பண்றீங்க. நான் வன்மமா திட்டுறது உங்களை தான். ஸ்விக்கி ஜொமேட்டோ எவனோ ஒருத்தனுக்கு பர்கர் நான் சாப்பிடணும், சுட சுட பீட்சா சாப்பிடணும்னு பண்றீங்க இல்ல, உங்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணணும். அதனால தான் ராஜரத்ன மெடிக்கல் ஃபவுண்டேஷன்லயும் ரோட்டரி அண்ட் இன்னர்வீல்லையும் சேர்ந்து வந்து இந்த காவல் உதவி ஆப்போடைய கியூஆர் ஸ்கேன் கொண்டு வந்திருக்கோம். எல்லாரும் ஸ்கேன் பண்ணிட்டீங்களா இதை? சரி, உங்க இங்க இருக்கிற பெண்கள்ல எவ்வளவு பேர் இந்த காவல் உதவியை டவுன்லோட் பண்ணிருக்கீங்க? Wonderful, very good, very good, very good. அது காட்டுங்களேன். இது காவலன், இது ஓல்டர் வெர்ஷன். அம்மா அந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கிற பெண்கள் எவ்வளவு பேர்? நிஜமாவா? உங்க போன்ல வந்து செக் பண்ணுவோம். வெறும் ஸ்விக்கி இருந்தா பத்தாது. இதை பாருங்க அம்மா, உங்களை காப்பாத்துக்க வேண்டி நாங்க என்னதான் நாங்கெல்லாம் கா- பாதுகாத்தா கூட you have to look after yourself. ஒவ்வொரு பெண்ணும் she has to look after herself. இந்த ஆப்ல வந்து எமர்ஜென்சின்னு ஒரு நம்பர் வரும். ஒரு அந்த எமர்ஜென்சி ஓப்பன் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் ஆமா just open that emergency. Ah ah thank you. இதை பாருங்க, காவல் உதவி. இது பாத்தீங்கன்னா நடுவுல அவசரம்னு ஒரு சிவப்பு பட்டன் இருக்கு. அந்த சிவப்பு பட்டனை நல்லா பார்த்து இருமுறை நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா, அமுத்தி அமுத்துனீங்கன்னா உடனே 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 பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு. I am so angry. இது வந்து every everybody every single girl in Tamil Nadu should know this. Every single girl should have it. ஃப்ரீயா இருக்கு. நாற்பத்தஞ்சு செகண்ட் ஆகுது டவுன்லோட் பண்றதுக்கு. ஏன் நம்ம டவுன்லோட் பண்ண மாட்டேங்கிறோம்? கம், இதை நீங்க இருமுறை நல்லா பார்த்து நீங்க அமுத்துறீங்கன்னா பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம். அதுக்குன்னு உடனே எல்லாம் அமுத்துறாதீங்க, சொல்றேன். எதுக்காக அப்படி வச்சிருக்காங்கன்னா, ஒரு வாட்டி தப்பி தவறி மிஸ் கால் மாதிரி பட்டுருச்சுன்னா உங்க எல்லாருக்கும் மிஸ் கால் வரும். எனக்கு யூஸ்வலா மூணு மணி காலையில, நாலு மணி காலையில மிஸ் கால் வரும். எவனுக்கும் ரத்தம் வருது, வயிற்று வலி வருதுன்னு ஃபோன் பண்ணல, சார் இப்பதான் சார் பாத்ரூம் போனேன், தப்பி தவறி கை பட்டுச்சுப்பா, தப்பி தவறி என் கையை மூஞ்சில படணும்ப்பான்னு நினைக்கிறேன் நினைப்பேன். ஆனால் ஒன்றும் சொல்ல மாட்டேன். அது மாதிரி தப்பி தவறி கை பட்டுச்சுன்னா அன்னெசரியா போலீஸ் அலர்ட் ஆகும். அதனால ரெண்டு முறை கிளியரா நீங்க அமுத்துனீங்கன்னா பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலர்ட் போகும். அது தவிர நீங்க நியமிக்கிற ரெண்டு பேருக்கும் போகும். It can be your husband, can be your father and your brother, husband and son, அவங்களுக்கும் போகும். நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு பெண்ணும் இந்த காவல் உதவி ஆப் வச்சிருந்தாங்கன்னா ஒவ்வொரு ஆணும், ஆண் கல்லூரிகளில் நாங்கள் youth for nation we have group. இங்க நிறைய பேர் இங்க உட்கார்ந்து யூத் ஃபார் நேஷன்ல இருக்கிறவங்க. ஸோ நாம வந்து இந்த யூத் ஃபார் நேஷன் நாங்கள் என்ன பண்ணணும், கல்லூரி கல்லூரிகளாக போய் ஆண்கள் கிட்டயும் பெண்கள் கிட்டயும் பேசுறோம். ஆண்கள் கிட்ட நாங்கள் என்ன சொல்லுவோம், என்ன சொல்லுவோம், டேய் பெண்கள் எல்லாரும் இதை டவுன்லோட் பண்ணி வச்சிருக்காங்கடா அந்த ஆப்பை, நீ போய் அவர் ஃபிகர்னு கூப்பிட்டினா, தீண்டினா, ஏதாவது பண்ணினா அமுத்துவாங்க, டப்புன்னு போலீஸ் வருவாங்க, உள்ள போவ, நாளைக்கு உனக்கு பாஸ்போர்ட் கிடைக்காது, நாளைக்கு போவதுன்னா அந்த பயம், தண்டனை பீதி பசங்க கிட்ட இருந்துச்சுன்னா, நீங்க எல்லாரும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணீங்கன்னா நம்ம பெண்களை ரொம்ப சுலபமா பாதுகாக்கலாம். பல யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்திருக்கீங்க இங்க. இது வந்து வைரலா போகணும் நம்ம பெண்களுக்கு. ரெண்டாவது, ஸோ முதல் நான் என்ன சொன்னேன், தண்டனை நல்லா வாங்கி கொடுக்கணும். ரெண்டாவது, பெண்கள் எல்லாரும் தயவு செய்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். மூணாவது, பெப்பர் ஸ்ப்ரே. எல்லாரும் salt hello salt and pepper போட்டு எல்லாரும் சமைக்கிறீங்க, கொஞ்சம் இந்த பெப்பர் இந்த ஸ்ப்ரேலையும் போட்டுக்கங்க. ஒரு பெப்பர் ஸ்ப்ரே அவைலபிளா இருக்கு. I would like to appeal to Missus Nazira of the Inner Wheel and to Doctor Vijaya. Both of you are doing so much of philanthropic and good work. நீங்க வந்து எங்களோட சேர்ந்து கல்லூரி கல்லூரியா போய் நம்ம பெண்களுக்கு இந்த சின்ன பெப்பர் ஸ்ப்ரே ஒன்று கொடுத்தோம்னா, ஆண்கள் உங்ககிட்ட அணுகு அணுகி மிரட்டினாங்கன்னா அவங்க கண்ணில் அடிச்சிருங்க. ஐயோ இதனால அவன் கண்ணாடி போட்டுக்கிட்டு இருப்பான், அவன் அழகு கெட்டு போயிடுலாம் பார்க்காதீங்க. உங்க அழகு கெட்டு போகுமா, உங்க அழகு தானே அவனை இழுக்குது. அது கண்ணில் அடிச்சிட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிடங்களுக்கு அல்லது ஒரு மணி நேரத்துக்கு அவனுக்கு ஒன்றும் தெரியாது, கண்ணுல இருந்து தண்ணி வந்துட்டு இருக்கும். நீங்க ஜாலியாக அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்க இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ அதெல்லாம் கூப்பிட்டு பர்கர்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஊபரை கூப்பிட்டுட்டு அப்புறம் ஊபர்ல ஏறி நீங்க போகலாம். அவன் இன்னும் அவன் கண்ணில் தண்ணி வச்சுட்டு அங்கேயே இருப்பான். ஸோ நீங்க மற்ற ஆப்ஸ் எல்லாம் அப்புறம் டவுன்லோட் பண்ணுங்க. முதல் உங்களை உங்களையே பாதுகாக்கிறதுக்காக முக்கியமான இந்த ஆப்பை நீங்க எல்லாரும் டவுன்லோட் பண்ணணும். ஸோ என்னுடைய மனசுல three ways in which we can keep Tamil Nadu and India safe for our women. ஒன்று, நல்ல தண்டனை வாங்கி கொடுக்கணும். ரெண்டு, எல்லாரும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். மூணு, எல்லாரும் கையில பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கணும். நாலு, ஆண்கள் எல்லாருக்கும் தெரியணும், உனக்கு வந்து ஒண்ணு பெப்பர் ஸ்ப்ரே உன் கண்ணில் வாங்குவேன், அல்லது பக்கத்துல இருந்த போலீ போலீஸ்காரங்க வந்து உன் மூஞ்சில அடி வாங்குவேன், அதனால பெண்களை நீ கலாட்டா பண்ணாத. இந்த பயம் இருந்தால்தான் ஆண்களும் பெண்களுக்கு அவங்களுடைய அக்கா தங்கச்சி எப்படி மத்தவங்க பாதுகாப்பா பாத்துக்கணுமோ அது மாதிரி அவங்களும் அந்த பயபக்தியோட இருப்பாங்க. இந்த நாலு விஷயங்களை உங்க எல்லார்கிட்டையும் சொல்லி இன்னைக்கு ஒரு தொடக்கத்தை பண்ணி, I'm going to finish up, but as I finish up I will tell you, uh, புறநானூர்ல ஒரு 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 பாடல் இருக்கு. ஒருத்தர் நடந்து போறானா தஞ்சாவூர்ல, ஒரு வீட்டுல வந்து சாவு வீட்டை அழுதுட்டு இருக்காங்க, பக்கத்து வீட்டுல வந்து மேல அடிக்கிறாங்களாம் கல்யாணம். அப்ப அவன் சொல்லுவான், படைப்போன் பண்பிலான். அவன் சொல்றான், என்ன இந்த ஆண்டவனுக்கு ஒரு பண்பில்லை, ஒரு பக்கம் ஒரு சாவு வீடு வச்சிருக்கான், பக்கத்துல பானா அவங்க வந்து ஆஹ், க- க- ம- ம- மோளம் அடிச்சுக்கிட்டு கல்யாண மாலை ப- பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அதே போயட் எழுதுறான், அதே கவி எழுதுறான். உங்ககிட்ட நான் சங்கத்தமிழ்ல பியூர் தமிழ்ல பேசி யாரையும் கன்ஃபியூஸ் பண்ண நான் விரும்பல. நான் சொல்லுவான், படைப்போன் பண்பிலன், பண்பில்லாதவனா, அவனுக்கும் பண்பு இருக்கு. இன்னாது அம்மா இவ்வுலகம், இந்த உலகத்துல வந்து கஷ்டம் இருக்கதான் செய்யும். இந்த பெண்ணுக்கு இந்த பலாத்காரம் இந்த கொலை வந்த மாதிரி இது நடந்து, இது முதல் முறை இல்ல, இது கடைசி முறையும் இல்ல, இது மாதிரி கஷ்டங்கள் இருக்கதான் செய்யும். அதில் இனிய காண்க, இந்த அதாவது இந்த உலகத்தின் இயல்பு அறிந்தோரே. அதாவது இந்த உலகத்துல கஷ்டங்கள், பலாத்காரங்களும் கொலைகளும் கொடூரங்களும் இருக்கிற இந்த உலகத்துல நீ வந்து உன்னுடைய அறிவை, பகுத்தறிவை வந்து பயன்படுத்தி இதுலயும் நீ இனிமை காண்க. இப்பேற்பட்ட ஒரு கொடூரமான ஒரு செயல்ல நாம் எப்படி இனிமை காண முடியும் என்றால், டாக்டர் பாண்டுரங்கன் ரவீந்திரன் சொன்னா போல வேற எந்த பெண்ணுக்கும் இது ஆகக்கூடாது, எந்த பொண்ணும் நம்ம வீட்டு பெண்ணுங்க மாதிரி பாத்துக்கணும் என்கிற ஒரு கோட்பாடு ஒவ்வொரு ஆளுக்கும் வரணும். இதுதான் அந்த இனிய காண்க. இதுக்கு நம்ம பெண்களை பாதுகாக்கிறதுக்கு மும்முரமா எடுத்து இவங்களை நம்ம வந்து நம்ம சந்திராயனுக்கு போறோமோ, வீனஸ்க்கு போறோமோ, யுரேனஸ்க்கு போறோமோ, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம பெண்களை முதல் காப்போம். பக்கத்து வீட்டுல இருக்கிற பெண்களையும் பக்கத்து சேரியில இருக்கிற பெண்களையும் நம்ம காப்போம்னு சொல்லி and people like or social activists, if they believe, and Youth for Nation, all of us, if we get together, every girl, however poor she is, can have one pepper spray. நூறு ரூபாய் ஆகுதுமா. நீங்க எல்லாம் நீங்க சினிமாக்கு போகும்போது வாங்குற பாப்கார்ன் வந்து இருநூறு ரூபாய், அது செய்யற காசு வந்து இருபது ரூபாய், உங்களுக்கு விற்கிறது வந்து இருநூறு ரூபாய். நீங்க இருநூறு ரூபாய்க்கு பாப்கார்ன் வாங்குறதுக்கு பதிலாக நீங்களே நூறு ரூபாய்க்கு ஒரு பெப்பர் ஸ்ப்ரே வாங்கிட்டீங்கன்னா பெண்கள் பெண்களுக்காக தற்பாதுகாப்பு பாதுகாப்பு செய்யற ஒரு முக்கியமான செயலா அது வந்து இயங்கும். ஸோ தயவு செய்து பெண்கள் பண்ணுங்க. பட் those who cannot afford, நாமும் எடுத்துட்டு போய் we'll try to go and give it to everybody. So this is the purpose. கல் அடிக்கிறதுக்கோ கத்தி எடுக்கிறதுக்கோ இல்லை, அதே மாதிரி burn the candles பதிலாக burn the people சொல்றதுக்காக இல்லை. இங்க வந்த அத்தனை பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் என் மனமார்ந்த நன்றி for having participated in such a good way. எங்களுக்கு வந்து இந்த அனுமதி கொடுத்து, அனுமதி மட்டும் இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பும் கொடுத்த போலீஸ்காரர் அத்தனை பேர் அத்தனை பேருக்கும் காவல்துறைக்கும் எங்களுடைய நன்றி.
வணக்கங்க, என் பேர் டாக்டர் ராஜ்குமார், மிஸ்டர் இளங்கோவன். நான் உங்கள் எல்லாருக்கும் முதற்கண் வணக்கம். அதாவது நாங்கள்லாம் பெரிய ஒரு பெரிய ஃபிலிம் ஸ்டாரோ பெரிய பொலிட்டிஷியன் இல்லை, ஆனால் நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்க, ஒரு நல்ல காரணத்துக்காக வந்திருக்கீங்க, ஒரு நல்ல காரியத்துக்காக வந்திருக்கீங்க. இந்த கூட்டம் வந்து ஒரு வந்து ஒரு டவுன் டவுன் கத்துற ஒரு கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டம் இல்லை. ரொம்ப நேரம் எல்லாரும் மது மருத்துவர்களே சேர்ந்து யோசிச்சு எப்படி இந்த பெண்கள் பாலியல் வன்மத்தை வந்து நம்ம பிளாக் பண்றதுக்குன்னு நாங்கள் வந்து எல்லா அரசுகளுக்கும் சரி, எல்லா இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி, சட்டசபை உறுப்பினர்களுக்கும் சரி, ஒரு ஃபோர் பாயிண்ட் ப்ரோக்ராம், நாலே நாலு பாயிண்ட்ஸ். உங்க எல்லார் வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க. அந்த பெண்களை வந்து பாதுகாத்து பிரச்சனை இல்லாமல் பண்றதுக்கு ஒரு ஃபோர் பாயிண்ட் ப்ரோக்ராம் நாங்கள் வச்சிருக்கிறோம். அதுல முதல் பாயிண்ட் வந்து தண்டனை பீதியை ஆண்களுக்கு கொடுக்க வேண்டும். தண்டனை பீதினா இது மாதிரி ரேப்புன்னு பண்ணிட்டா, பலாத்காரம் பண்ணா அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ இருபது வருஷமோ இருக்க வேண்டும் என்கிற ஒரு தண்டனை பயம் இருந்தால்தான் நடக்கும். எப்படி இருந்தாலும் உள்ள போயிட்டு
சார், இந்த ப்ரோக்ராம் எதுக்கு அதை முதல்ல சொல்லிடுங்க சார்.
அதான் இந்த ப்ரோக்ராம் வந்து எப்படி பெண்களை பெண்களை வந்து எப்படி பாதுகாக்கணுங்கிறது சொல்றதுக்காக தான் இந்த ப்ரோக்ராமே கொண்டு வந்திருக்கோம். பெண்களை வந்து அந்த கா காவல் உதவி என்கிற ஆப்பை எல்லாரையும் கியூஆர் ஸ்கேன் வச்சு டவுன்லோட் பண்ண வச்சு அந்த ஃபோர் பாயிண்ட் ப்ரோக்ராம் எல்லாருக்கிட்டையும் சொல்லி இந்த பெண் மருத்துவருடைய கொலைக்கு எப்படி நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுறது, சும்மா ஒரு சவுண்ட் விட்டு போகிறதுக்கு பதிலாக எப்படி ஒரு நல்லது பண்ணலாம். ஒன்று, எல்லா பெண்களையும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வைக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் பேர் தான் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் அந்த ஆப்பை. ஆனால் ரெண்டு மூணு கோடி பேர் டவுன்லோட் பண்ண வேண்டிய விஷயம். இதே மாதிரி ஒரு ஆப் கேரளாவிலையும் இருக்குது, ஹிமாச்சல் பிரதேஷ்லையும் இருக்குது, குஜராத்லையும் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது, வெஸ்ட் பெங்காலில் இல்லை. இந்த பலாத்காரம் செய்யப்பட்ட இந்த மருத்துவர், பெண் மருத்துவர் மட்டும் இந்த ஆப் இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஏன்னா அது வந்து டப்புன்னு தட்டணும்னா ரெண்டு பேருக்கு போகும், நம்ம நண்பர்களுக்கும் போகும், போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகும், பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போயிடும். ஸோ நம்ம பெண்கள் எல்லாரும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணணும், நம்பர் ஒன். அதுக்காக தான் இந்த கூட்டம். நம்பர் டூ, பெரிய ஒரு தண்டனை கொடுக்கணும் எல்லாருக்கும். காந்தியோட பிறந்தநாள் வீட்டுக்கு போகணுங்கிறத ரேபிஸ்டுக்கு, பலாத்காரம் செஞ்சவங்களுக்கு பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாக்ஸோ வந்து மூணு மாதத்துக்குள்ளே உள்ளே போக வேண்டிய பாக்ஸோ நூற்றி இருபத்தி மூணு கேஸு நாலு வருஷமாக கோர்ட்ஸ் எல்லாம் இருக்கு. Speedy disposal of all the rape, female molestation, POCSO cases. மூணாவது, ஒவ்வொரு பெண்ணுக்கும் கையில் ஒரு சின்ன பெப்பர் ஸ்ப்ரேங்கிறது அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா எல்லா பல்கலைக்கழகங்களையும் எல்லா பெண்களும் கையில் வச்சிருப்பாங்க. ஆண்கள் ஏதாவது பண்ணால் அந்த புஷ்ஷுன்னு கண்ணில் அடிச்சிருவாங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு மணி நேரத்துக்கு ஆண்களால் ஒன்றுமே பார்க்க முடியாது. அந்த டைமில் ஓடிடலாம், என்ன வேணால் பண்ணலாம். எல்லா நூறுரூபா ஆகுதுங்க ஒரு சின்ன பெப்பர் ஸ்ப்ரே. எவ்வளோ விஷயமோ எவ்வளோ காசு செலவழிக்கணும். அந்த நூறுரூபாய்க்கு ஒவ்வொரு பெண் வாங்கி வச்சா ஆறு மாதத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ ரெண்டு வருஷத்துக்கோ அஞ்சு வருஷத்துக்கோ அந்த நூறுரூபா வந்து பயன்படும். நாலாவது பாயிண்ட், ஒவ்வொரு நாங்கள் வந்து யூத் ஃபார் நேஷன் ஒரு பெரிய குரூப் வச்சுட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து ஒவ்வொரு கல்லூரியாக போய் பெண்களுக்கும் ஒரு பக்கம் பாதுகாப்பாக இருக்கணும்னு பேசி கொடுத்துட்டு கொடுத்துருக்கோம். அது பெண்களுக்கு வந்து தற்பாதுகாப்பு, செல்ஃப் டிஃபென்ஸ் அது மாதிரிலாம் கற்றுக் கொடுத்துருக்கோம். அதே சமயத்தில் ஆண்கள் கல்லூரிக்கு போயிட்டு டே நாங்கள் வந்து எல்லாரையும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வைக்க போகிறோம், பெப்பர் ஸ்ப்ரே கொடுக்க போகிறோம். இனிமேல் நீங்கள் பெண்கள் கிட்ட அணுகுனீங்கன்னா உங்கள் கண்ணில் வந்து பெப்பர் ஸ்ப்ரே வரும், மூஞ்சில் வந்து போலீஸ் அடி வரும் சொல்லி ஆண்களுக்கு பயம். அதே போல் நீ உள்ள மாட்டின தண்டனை பயங்கரமாக இருக்கும். இப்படி சொன்னால்தான் நம்ம வந்து இந்த பாலியல் வன்மத்தை ஒரு வழியாக ஒழிக்க முடியும். நான் சொல்லிட்டு இருந்த பொருளாதாரத்துல வந்து பதினஞ்சாவது இடத்துல இருந்து பதினோராவது இடத்துல இருந்து நாலாவது இடத்துக்கு வந்திருக்கோம். ஆனா பாலியல் வன்மம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு மோசமான பொசிஷன்ல நூத்தி அறுபது நா அறுபது நாடுகள்ல நூத்தி இருபத்தி எட்டுல இருக்கோங்க. அவ்வளோ பெரிய ஒரு இது வந்து அரசியலே பண்ணல. எங்க வீட்டுல பெண்கள் இருக்காங்க, பெண்ணை பெத்தவனா பெண்ணால் பெ பெத்தவனா நான். So we all have got children, girl children at home. அந்த முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த முக்கியத்துவம் கொடுத்து தயவு செய்து எல்லாரையும் இந்த பெப்பர் ஸ்ப்ரே, நீங்க எல்லாரும் யாரெல்லாம் பாக்குறீங்களோ நூறு ரூபாய் உங்க பொண்ணுக்கு செலவழிச்சு பெப்பர் ஸ்ப்ரே வாங்கித்தாங்க. இந்த வந்து நான் அறுபது செகண்ட் ஆகுதுங்க தமிழ்நாடு காவல் உதவி டவுன்லோட் பண்றதுக்கு. ஏன் டவுன்லோட் பண்ணலன்னு நான் அடிச்சு கேட்கிறேன். ஏன் டவுன்லோட் பண்ணல? டவுன்லோட் பண்ணுங்க. அப்ப இன்னொருத்தர் சொல்லுவாங்க, இது வந்து மூணு வயசு பொண்ணுக்கு நீ பெப்பர் ஸ்ப்ரே கொடுப்பியா அல்லது காவல் உதவி கொடுப்பா? மூணு வயசு பொண்ணெல்லாம் ஒவ்வொருத்தனும் பிடிச்சி பலாத்காரம் பண்றானே. அப்படி பண்ற ஆட்களுக்கு இந்த பாஸ்கோக்கு ஸ்பீடி டிஸ்போசல் ஆஃப் கேசஸ். நாலாவது பயங்கரமான தண்டனை. இந்த ஐந்தாவது நாங்கள் வந்து பல கல்லூரிகளுக்கு மட்டும் போகாம பள்ளிகளுக்கும் போய் பள்ளிகளுக்கும் போய் we want to tell small children, அஞ்சு வயசுல இருந்து, இது ரொம்ப முக்கியமான விஷயங்க, அஞ்சு வயசுல இருந்து பெண்களுக்கு குட் டச் பேட் டச் என்னன்னு தெரியும். எந்த இடத்துல தொட்டா ஒரு மனிதனோட ஃபீலிங் என்னன்னு பெண்களுக்கு அஞ்சு வயசுலேயே கற்றுக் கொடுக்கலாம். We want to tell girls about good touch and bad touch in all schools and colleges. இதுக்காக தான் இன்னர் வீல் அண்ட் ரோட்டரி ரெண்டு பேரும் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இதே ப்ரோக்ராம்ல பெண்களுக்கு சின்ன சின்ன அஞ்சாவது அஞ்சு வயசுல இருந்து துபாயில இருந்து கற்றுக் கொடுத்துட்றாங்க, என்ன மாதிரி தொட்டா நீ போய் ரிப்போர்ட் பண்ணணும்னு. இப்படி ரிப்போர்ட் பண்ணாதான் இந்த பாலியல் வன்மத்தை கம்மி பண்ணணும். இன்னைக்கு நம்ம வந்து இந்த கெட்ட ஒரு சம்பவத்தை அசம்பவத்தை ஒரு ஒரு மையத்தா வச்சு நாடையும் மாத்தணும், வீடையும் மாத்தணும், பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு அளிக்கணும். ஜெய்ஹிந்த். உங்களுக்கு என் பேர் வந்து டாக்டர் ராஜ்குமார், மருத்துவர் ராஜ்குமார், லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலில் ஒரு மருத்துவராக இருக்கேன். ஒரு மருத்துவராக அந்த பெண்ணுக்கு இது மாதிரி நடிச்சது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது தவிர சமுதாய ஆர்வலருங்க.
அதெல்லாம் இருக்கட்டும் சார். இப்போ அந்த சம்பவத்துல ஈடுபட்டதுக்கு அதுல என்ன நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க அந்த சம்பவத்துக்கு தொடர்பா?
ஆமா, தன் யாருன்னு கண்டுபிடிச்சி சீக்கிரமா தண்டனை கொடுக்கணும். எஃப்ஐஆர் போடுறது எட்டு ஒன்பது மணி நேரம் ஆகுறாங்க. அது வந்து ரேப்பா, அது இது அன்நேச்சுரல் டெத்தா டெத்தான்னு போடுறதுக்கே பல மணி நேரம் இருக்குது. ஸோ எங்க கோரிக்கை வந்து தயவு செய்து சிபிஐயும் சரி உச்ச நீதிமன்றமும் சரி யாருன்னு கண்டுபிடிச்சி சீக்கிரமா அவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும். நிர்பயா கேஸ்ல வந்து பதினாறாயிரம் சிக்ஸ்டீன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் இருந்தான்னு ஒரே ஒரு காரணத்துக்காக கடப்பாரை வச்சு யூட்ரஸும் மட்டும் பழந்து இல்லாம நான் அந்த மருத்துவர்கள்கிட்ட கூட சிங்கப்பூர்ல இருக்கிற மருத்துவர்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன். அப்பேற்பட்ட ஒரு கொடூரமான அந்த கடப்பாரையை போட்டு யூட்ரஸ் மட்டும் இல்லாம குடல்லாம் அப்படி கிழிச்சிருக்கு. ஆனா அவனை வந்து அவுத்து விட்டாங்க. ஏன்னா அவனுக்கு பதினாறாயிரம் வயசு. அப்படி எல்லாம் பண்ணாம அவுத்து விட்ட ஆளு தான் திருப்பி என் கோரிக்கை என்ன, அவுத்து விட்ட ஆள் அவங்க வீட்டுல இந்த பையனை சமையல்காரனை வச்சுக்க சொல்லணும், இல்லைன்னா டிரைவரை வச்சுக்க சொல்லணும். அவங்க வீட்டுல பொண்ணுகள் இருந்தா அவங்களுக்கு ஒரு நியாயம், உலகத்துக்கு ஒரு நியாயம்னா எப்படிங்க? நீங்க வச்சுப்பீங்களா உங்க வீட்டுல சமையல்காரனா? நாங்க வச்சுக்க மாட்டோம். இல்லை டிரைவரை வச்சுப்போமா? வச்சுக்க மாட்டோம். அப்ப ஏன் அவனை மட்டும் அவுத்து விட்டுறீங்க? இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஆனா அந்த அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்காக நாங்க இங்க வரல. இன்னைக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நல்ல விஷயம் பேசுறது தான் வந்திருக்கு.
என்ன சார், சமுதாயத்துல பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆமாம், இப்போ வந்து ஐம்பத்தி ஓரு எஃப்ஐஆர் ரேப்புக்கு வந்து ஒவ்வொரு மணி நேரமும், இப்போ இந்த ஒரு மணி நேரம் ஆச்சு இல்லைங்க, இந்தியாவில் ஐம்பத்தி ஒரு ரேப் நடந்திருக்கு. இப்போ ஐம்பத்தி ஒரு எஃப்ஐஆர் பண்ணுறாங்க. நூற்றி அறுபது நாடுகளில் இந்தியா வந்து நூற்றி இருபத்தி எட்டாவது இடத்துல இருக்குது பெண்கள் பாதுகாப்பு. அப்படின்னா எப்படி பின்ன பாதுகாப்பு? ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் தான் நமக்கு மேலே இருக்குது. ஸோ டெஃபினட்டாக that's a problem. நான் வந்து குறிப்பிட்ட ஒரு அரசோ ஒரு கட்சியோ அதெல்லாம் சொல்கிறேன், நமக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன் நம்ம சமுதாயம் சேர்ந்து இந்த பிரச்சனை நம்ம தீர்ப்போம், பெண்களுக்கு சரி, நம்ம வீட்டில் இருக்கிற மனைவிகளுக்கும் பிள்ளைங்களுக்கும் பாதுகாப்போங்கிற ஒரு கோட்பாடு தான் கொண்டு வரதுக்கு இதை பண்ணோம். சரிங்களா? நன்றி, எல்லாரும் வந்தீங்க ஞாயிற்றுக்கிழமை. நன்றி, வணக்கம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.